கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்மள யாரோ கூப்ட மாதிரி இருந்துச்சு ஆளையும் காணல உன்னையும் காணல யாருன்னு தெரியலையா அட நம்ம சின்ன பொண்ணு இப்படி அணக்கம் காட்டாம வந்து படுத்துருக்க தூங்கிட்டு இருக்கா முடிச்சுக்கிட்டு இருக்கா ஒண்ணும் தெரிய மாட்டேக்கா ஒருவேளை அசந்து தூங்கிட்டு இருப்பாளோ சரி எதுக்கும் எழுப்பி பாப்போம் சின்ன சின்ன பொண்ணு என்ன ஒரு அற்புதமான கேள்வி ஒருவேளை நான் இப்ப தூங்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கிடுங்க தூங்கிட்டா இருக்கான்னு கேட்டா நான் முழிச்சு ஆமாக்கா நான் தூங்கிட்டு தான் இருக்கேன்னா சொல்லுவேன்

ஒரு வீட்ல கொஞ்ச நேரம் நிம்மதியா என்ன இருக்க விடுதாவளா யாங்கிட்ட பண்ணே உன் சம்பந்திகாரி அப்படியே ஒண்ணு போட்டு பாடா படுத்துதா ஆமாக்கா எங்க வீட்ல ஒரு அஞ்சு நிமிஷம் என்னால ஃப்ரீயா இருக்க முடியதா ஏன் மைனியோ அத செஞ்சுதாங்க இத செஞ்சுதாங்க மீன் கறிய நல்ல நாக்குக்கு சுர்க்கன வெச்சுதாங்க அப்படி இப்படின அம்மா இம்மாவோட யாங்கிட்ட ஆர்டர் போட்டுட்டு இருக்கவகா சரி வந்தவ ரெண்டு நாள்ல போயிருவானு பார்த்தா இங்கே பழிக்கடையால கிடக்கா அம்மைக்கு மவளுக்கும் நல்ல வேலை வேலைக்கு சோர் பூஞ்சி குடுத்துக்கிட்டு எல்லா வீட்டு வேலையும் பாத்துட்டு கிடக்க பாத்தியா நல்ல சொகுசா சம்பந்திகாரி இங்கே வீட்லயே உட்கார்ந்துக்கலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கா புலுக்கு கூட மாட வாங்குடா ஏதாவது வீட்டு வேலை கொஞ்சம் செஞ்சு தந்தா

சரி நம்ம மைனிகாரி வெறும் ரசத்தையும் தொகையிலையும் வச்சிருக்கான்னு நினைச்சிக்கிட்டு கோவப்பட்டு மாமியார் வீட்டுக்கு கிளம்பிடுவான்னு பார்த்தா அம்மையும் ரசத்தை டம்ளர் டம்ளரா குடிச்சுக்கிட்டு இருக்காக்கா என்ன பண்ணி சொல்லுதான் ஆமாக்கா என்னத்த செய்ய எல்லாம் ஏன் ரசத்தை வச்சாலாவது சம்மந்திகாரி மாமியார் வீட்டுக்கு கிளம்பிடுவான்னு பார்த்தா அம்மா இம்மாவளும் உட்காந்து ரவுண்ட் கட்டி ரசத்தை குடிச்சுக்கிட்டு இருக்காவக்கா நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு ஆமாக்கா நான் தான் கடைசியில பாவம் அதான் அங்க இருந்தா அம்மை மாவன் தொல்ல தாங்க முடியாது இன்னும் வேற ஏதாவது செஞ்சு தாண்டி கேட்டுருவாங்க நினைச்சுக்கிட்டு தான் உங்க வீட்டு பக்கமா வந்துட்டேன் இப்படி ஏதாவது ஒரு நேரம் வீட்டுல இருந்து வெளியே வந்தோம்னா உடனே எங்க மாமியார் சொல்லுவாவோ அவ அந்த வீட்டுக்கு போயிட்டா பக்கத்து வீட்டுக்கு போயிட்டா அந்த வீட்டுல போய் பாடு பேசுதா இந்த வீட்டுல போய் பாடு பேசுதானே என் சம்பந்திக்காரிகிட்ட என்ன பத்தி சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்காவாக்கா

நான் கமலக்கா வீட்டில் உட்காந்து ஒரு அரை மணி நேரம் பாடு பேசுவேன் அப்படியே சாயங்காலம் நாலு மணி ஆயிருமா கமலக்கா காப்பியை போட்டு ஒரு கப்பு காப்பி எனக்கு தருவாவோ காப்பியை குடிச்சிக்கிட்டு அப்படியே நேராக கிருஜாக்கா வீட்டுக்கு போவேன் கிருஜாக்கா வீட்டில் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து பாடு பேசிக்கிட்டு அந்தளவு சரோஜாக்கா வீட்டுக்கு போவேன் சரோஜாக்கா வீட்டில் வடை பச்சி போண்டா ஏதாவது செய்வாவோ அதில் ரெண்டு திண்டுக்கிட்டு அந்தளம் பக்கத்தில் நம்ம கீதா வீட்டுக்கு போவேன் யார் வீட்டுக்கும் போக மாட்டேன் யார் வீட்டுக்கும் போக மாட்டேன் சொல்லிக்கிட்டேன் தெருவில் இல்லை எல்லார் வீட்டுக்குமே போயிட்டு வீட்டு வேறு கீதான் வீட்ல இருந்துகிட்டு வந்த கதை போன கதை எல்லாத்தையும் பேசிக்கிட்டு அந்த ஒரு ஏழு மணிக்காணி எங்க வீட்டுக்கு போவேன் நீங்களே சொல்லுங்கக்கா நான் யார் வீடுக்குக்கா போறேன் நமக்கு வீடு உண்டு நம்ம வீட்டு வேலை உண்டு நான் பாட்டுக்கு இருக்கேன் ஆனா எங்க மாமியாக்காரு என்ன வருத்தம் வரவோ தெரியுமா இவ ஒவ்வொரு வீடு வீடா போய் பாடு பேசா அப்படி இப்படின்னு போட்டு குடுத்துக்கிட்டு இருக்கோப்க்கா நீங்களே சொல்லுங்கக்கா எங்க மாமியாருக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கான்னு ஆமாமா இவன் மாமியாருக்கு மனசாட்சியே இல்லைண்ணா ரெண்டு மூணு வீட்ல போய் பாடி பேசாத மட்டும் நான் சொல்லியிருக்கவா ஆனா இது தெருல எல்லாரும் வீட்லயும் போய் பாடு பேசிட்டு வரான் காணதை வரைக்கு நான் எந்த வீட்டுலக்கா போய் சாப்பிடுவேன் யாரு வீட்லயும் ஒரு மடக்கு தண்ணி கூட நான் வாங்கி குடிக்க மாட்டேங்கா உங்களுக்கே தெரியும்ல அப்படி ஏதாவது வேணும்னா கூட உங்க தான் வந்து வாங்குவேன் ஒரு கப்பு சீனியே தாங்க ஒரு ரெண்டு கரண்டி காப்பி தூளை தாங்கன்னு கேட்பேன் அப்புறம் நம்ம கீதா வீட்டுல ரெண்டு முருங்கக்கா கடன் பறிச்சுக்கிடுவேன் அப்புறம் நம்ம சரதாக்கா வீட்டுல ஒரு கப்பு சாம்பார் தாங்கன்னு தருவாவோ பாத்துக்கலக்கா நான் எங்க மாமியாருக்கு எப்படிப்பட்ட நல்ல மருமகளா இருக்கேன் ஆனா எங்க மாமியார் தாங்க என்னை பத்தி புரிஞ்சுக்கிடவே மாட்டேக்காவோ இப்ப கூட பாத்தீங்களா நான் வீட்டுக்குள்ள வரும்போது எங்க அடிக்கடில பாத்திரம் கூட்டுற மாதிரி சத்தம் சின்ன கைட்டு பாத்திரம் கிடந்துச்சு அதையும் கழுவிட்டு இருந்தேன் பாத்தீங்களா வீட்டுக்குள்ள வந்தவன் சரி வேலை பாத்துக்கிட்டு இருக்கவோ நம்ம அவங்களை டிஸ்டர்ப் பண்ண கூடாதுன்னு நாமக்கூஞ்சல்ல படுத்திருந்தேன்

கொஞ்சம் சொன்னா கூட நீங்க கேக்கவா போறிய உங்க அன்புக்கும் பாசத்துக்கும் கட்டுப்பட்டு நீங்க சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக நான் வெயிட் பண்ணா போய் எடுத்துட்டு வாங்க

எங்க மாமியாரரும் சம்மந்திக்காரையும் சேர்ந்து வீட்டை இல்ல காலி மட்டுந்த மாதிரி இருக்கு எது ஆஹா காலையில

அம்மா வண்டில கரும்பு கட்டெல்லாம் இருக்கு அது வந்து அண்ணே இப்ப உங்களுக்கு ரெண்டு மூணு கெட்டு கரும்பு வாங்கிட்டு வந்தோம்ல அதுல நம்ம கொஞ்சம் தின்னுட்டோம்ல தின்னு மீதி தான் வீட்டுக்கு எடுத்துட்டு போற மாதிரிங்க கரும்பு கட்டு சரி அது என்ன முதுகுல சாக்கு பையெல்லாம் தூக்கி வச்சிருக்க மைனி அதுவா அந்த சாக்குல எங்க அம்மா எனக்கு கொடுத்த பொங்கல் சீர் வரிசையில இருக்கு அதெல்லாம் எங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போணும்ல அதான் சாக்குல போட்டு கட்டி வச்சிருக்கேன் என்னது

சவுண்ட் கேக்கி அட ஆமா சாக்குக்குள்ள இருந்து பாத்திரம் சவுண்ட் எல்லாம் வருது எம்மாடி எல்லா பித்தள பாத்திரம் எல்லாம் இருக்கு ஐயோ எல்லா பாத்திரமும் கீழே விழுந்துட்டே இந்த பித்தள பாத்திரம் எல்லாம் எங்க அம்மா எனக்காக கொடுத்தத இல்ல எங்க அம்மா எனக்கு கொடுத்த பித்தள பாத்திரத்தை சாக்கு முட்டில போட்டு கெட்டி இந்த மேனகா அவங்க மாமியார் வீட்டுக்கு கொண்டு போகலாம்னு வச்சிருக்கா கெட்டி உங்க மைனி கறி பிடாடி முடிச்சிட்டே இருக்க முளியே சரியில்லடி கண்டுபிடிச்சிட்டா நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்கு அவ்வளோதான் நான் எவ்வளவு நீ கேட்டியாட்டி எம்மா நீயும் பையன்ட்டி என்னையும் பையன் உறுத்தாதம்மா நான் மைனிக்காரி எதையாவது சொல்லி சமாளிச்சிவிடுவேன் நீ கொஞ்சம் அமைதியாக இரு என்னத்த சொல்லி சமாளிக்க போகிறியே மேனுஹா ஹா அமைனி என்னன்னு சொல்லுங்க எங்கம்மா நீ வீட்டுக்கு எடுத்து என்ன இப்படி

பொங்கல் முடிஞ்சதுக்கு அப்புறம் பொங்கல் சீர்வரிசை அம்மா வீட்டுல இருந்து எடுத்துட்டு போறாளேன்னு நினைச்சேன் எங்க வீட்டுல பொருள் எல்லாம் ஆட்டைய போட்டுட்டு போகலாம்னு பாக்கலாம் இன்னைக்கு இருக்கட்டி உனக்கு அப்படியே எமல ரொம்ப அக்கறையா இருக்காத நினப்பு நானும் நம்ம செஞ்ச ரசம் தான் வேலை செஞ்சுட்டு இவன் மாமியார் வீட்டுக்கு கிளம்புதான்னு பார்த்தா என் பொருள் தூக்கிட்டு ஓடுறதுக்கு இவன் ரெடியா நிக்க இங்க பாருமா சம்பந்திகாரி மேனகா என் பாசம் மரியாதை எல்லாம் இருக்கதெல்லாம் இருக்கட்டும் எங்க வீட்டுல உள்ள பொருள் எல்லாம் நீ ஒண்ணு எடுத்துட்டு போவேண்டாம் உனக்கு சேர வேண்டிய பொங்கல் சீர்வரிசைய கொஞ்ச நேரம் இரு நானே எடுத்துட்டு வரேன் பாட்டி அம்மா எப்படி சமாளிச்சேனே ஒரே ஓட்டத்துல வீட்டுக்குள்ள ஓடியே பைட்டாவல மைனிகாரி குலந்த பித்தல பாத்திரத்தை எல்லாம் வீட்ல பேக் கழுவுத மாதிரி கழுவி அவளடியின் तोड़ச்சி எடுத்து சாக்கல கட்டி எங்க வீட்ல வச்சிடுதாம் பத்தரமா டீ கொஞ்ச பேச்சாம இருடி அவளை பத்தி உடக்கு தெரியாது அவளை நல்லாவே வீட்டுக்குள்ள என்னத்துக்குப் போயிருக்கா

கறி பிடிச்ச எல்லாம் வீட்டுல வச்சு நல்லா கழுவி புறக்கி தொடச்சி வச்சுக்க வேணும்னா உங்க அம்மாவையும் பொங்கல் சீர்வரிசையா உங்க வீட்டுக்கே கூட்டிட்டு இதே உங்களை உங்க மகா வீட்டுக்கு பொங்கல் சீர்வரிசையா அனுப்பிட்டேன் போயிட்டு வாங்க